அஞ்சலி எப்பதான் முரளிகிருஷ்ணாவோட சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சலியே வந்து முரளிகிருஷ்ணா கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு தள்ளணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. முரளிகிருஷ்ணா வந்து இல்லை ராகவ் என்னதான் ஆனாலும் அவ்வளோ சொல்றாங்கல்ல, எதுக்கும் போயிட்டு பார்க்கலாம் இல்லைன்றாங்க. நான் ஏன் பார்க்கணும், எனக்கு அவசியம் கிடையாது, எனக்கு என் ஒய்ஃப் மேலே நம்பிக்கை இருக்கு, அப்படிப்பட்ட நம்பிக்கை நான் கெடுத்துக்கணும்னு விரும்பலை, நீங்க சொன்னா நான் போயிட்டு அவளை பார்த்துடணுமா, எதா இருந்தாலும் அவைய வந்து என்கிட்ட சொல்லுவான்னு சொல்லிட்டு பயங்கர ப்ரௌடா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாட்டி வந்து இதுதான் நான் எதிர்பார்த்தது ராகவ், ஒருவேளை இவங்க சொல்லி அதை நீ போய் பார்த்து ஒருவேளை அங்க அபி இருந்திருந்தாலும் உன்னுடைய மனசு என்ன பண்ணிருக்கும், அபி தப்பு பண்ணிருப்பாலும் உனக்கு தோணும். ஆனா அப்படிப்பட்ட எண்ணம் உனக்கு வரக்கூடாது. அபி மேல நீ வைக்கிற நம்பிக்கை தான் இந்த வீட்டுல இருக்கவங்களும் வைப்பாங்க. நீ ஒவ்வொரு முறையும் அபியை வந்து இன்சல்ட் பண்ணுவ, அப்ப அபியோட தகுதி தராதரம் எல்லாமே கீழே போகும். அவளுடைய புருஷனே அவளை மதிக்கல, அப்ப நம்ம ஏன் மதிக்கணும்னு சொல்லிட்டு தானே எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா நீ இப்ப பேசுறது எந்த அளவுக்கு ப்ரௌடா இருக்கு தெரியுமா நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. முரளி கிருஷ்ணா ஒரு பக்கம் சுந்தரி கிட்ட, அத்தை என்ன அத்தை இது, நம்ம போட்ட பிளான் ஒட்டு மொத்தமா ஃபிளாப் ஆயிட போகுது, அவ்வளவுதான் நம்ம கதை முடிஞ்சது, இவங்க இவ்வளவு நம்பிக்கையா இருக்கான், அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்களான்னு எனக்கு பயமா இருக்கு. டே கிருஷ்ணா நானே அப்படிதான்டா புலம்பிட்டு இருக்கேன், நீ வேற கொஞ்சம் பொருடான்னு சொல்லிட்டு சுந்தரி வந்து ஒரு முறை எனக்காக வந்து பாருங்க முடியாதுன்னு சொல்லிட்டு ராகவ் வேற லெவல் மாஸ் பண்றாங்க. சொன்னாலும் சுந்தரி கேட்காம ராகவ் வரணும்னு சொல்லிட்டு பிடிவாதமா இருக்காங்க. ஒருவேளை அபியோ விக்னேஷையும் பார்த்தா ராகவ் என்ன செய்ய போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.